ஜெய் ஹிந்த் அண்ட் வணக்கம் நண்பர்களே. இந்தியா இன்று உலக அரசியலில் எவ்வளவு வலிமையான ஒரு நிலைக்கு சென்றிருக்கிறது என்பதை உணர்வதற்கு பிரம்மாண்டமான ஒரு அரசியல் நகர்வை நாம் அலசி பார்க்கப் போகிறோம். சர்வதேச அரங்கில் இந்தியா எடுத்திருக்கும் மிகப்பெரிய ராஜதந்திர நகர்வுகளில் ஒன்றாக வரலாற்றில் பதியும் அந்த உரை, மாஸ்கோவில் நடந்த S C O மாநாட்டில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ஆற்றிய வெறும் இருபது நிமிட உரை. அந்த உரை ஒரு இருபது நிமிட சாதாரண பேச்சல்ல. அது அதிகாரத்தின் புதிய சமன்பாடுகளை தீர்மானிக்கும், இந்தியா இனி ஒருபோதும் பின்வாங்காது என்பதை திட்டவட்டமாக அறிவிக்கும் ஒரு போர் எச்சரிக்கை, War-Warning. ஆனால் ஏன் அந்த உரை உலகத்தை அதிர வைத்தது? இந்தியா ஏன் அந்த சூழலில் அத்தகைய வலிமையான சொற்களை பயன்படுத்தியது? இது வெறும் பாகிஸ்தானுக்கு மட்டுமா, அல்லது சீனாவுக்கும் ஒரு மறைமுகமான போர் எச்சரிக்கையாக இருந்ததா? அதன் பின்னணியில் உள்ள சர்வதேச அரசியல் சூழ்ச்சிகள், மறைக்கப்பட்ட ராஜதந்திர செய்திகள், ஆபரேஷன் ஷெண்டூர் டூ பாயிண்ட் ஜீரோவின் சாத்திய கோணம், இந்தியாவின் புதிய பாதுகாப்பு கொள்கை, அமெரிக்கா, ரஷ்யா, சீனா மூவருக்கும் உள்ள அதிகார போட்டி அனைத்தையும் ஆழமாக உங்களுக்கு கொண்டு சேர்க்கும். தொடங்குவோம். வெளியில் கேட்கும்போது இது ஒரு சாதாரண அமைப்பு போல தோன்றலாம். ஆனால் நண்பர்களே, உண்மையில் இது யூரேஷியாவின் நேட்டோ என்று அழைக்கப்படும் ஒரு சக்தி வாய்ந்த கூட்டமைப்பு. உலகின் மொத்த நிலப்பரப்பில் நாற்பது சதவிகிதம், மொத்த மக்கள் தொகையில் நாற்பத்தி இரண்டு சதவிகிதம் இந்த அமைப்பின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இதில் உள்ள உறுப்பினர் நாடுகளின் சக்தியை பார்த்தால் அதன் ஆழம் புரியும். சீனா, ரஷ்யா, இந்தியா, ஈரான் மற்றும் கசகஸ்தான், உஸ்பெகிஸ்தான், கிர்கிஸ்தான், தஜிகிஸ்தான் போன்ற மத்திய ஆசிய நாடுகள். இதை தவிர டயலாக் பார்ட்னர்ஸ் என்று பல நாடுகள் அங்கம் வகிக்கின்றன. இந்த அமைப்பின் உண்மையான குறிக்கோள் இரண்டாயிரத்தி ஒன்றில் என்னவாக இருந்தது தெரியுமா? பயங்கரவாதம், தீவிரவாதம், பிரிவினைவாதம் ஆகிய மூன்று தீமைகளுக்கு எதிராக உறுப்பு நாடுகள் இணைந்து போராடுவதுதான். இதுதான் கோர் மேண்டேட், மூல நோக்கம். ஆனால் காலப்போக்கில் என்ன நடந்தது? சீனா மெதுவாக இந்த அமைப்பை தன்னுடைய பெல்ட் அண்ட் ரோட் இனிஷியேட்டிவ், பொருளாதார பாதை மற்றும் வர்த்தக செல்வாக்கு ஆகியவற்றை நிலைநிறுத்துவதற்கான ஒரு மேடையாக மாற்ற ஆரம்பித்தது. அதாவது பாதுகாப்பு அமைப்பில் சீனா பொருளாதார சாயம் பூசியது. இந்த இடத்தில்தான் இந்தியாவின் நிலைப்பாடு மிக தெளிவாக ஒலித்தது. ஜெய்சங்கர் மிக சத்தமாக S C O மீண்டும் அசல் நோக்கத்திற்கு திரும்ப வேண்டும் என்று கூறுகிறார். ஏன் இந்த சூழல் இவ்வளவு முக்கியமானது? ஏனெனில் எஸ்சிஓவில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இருவரும் உறுப்பினர்களாக உள்ள ஒரே மேடை இதுதான். இரு நாட்டு பிரதிநிதிகளும் அருகருகே அமர்ந்திருக்க, இந்தியா ஒரு வார்த்தை பேசுகிறது என்றால் அதற்கு பின்னால் பல ஆயிரம் டன் எடை இருக்கும். இந்த மாநாடு ரஷ்யாவின் தலைநகரமான மாஸ்கோவில் நடக்கிறது. S C O என்பது அமைதிக்கான மேடை என்றாலும் அதைச் சுற்றியுள்ள புவிசார் அரசியல் சூழல் கொதித்து கிடந்த எரிமலைக்கு ஒப்பானது. மாநாட்டின் போது உலகத்தின் நிலைமை என்ன? அமெரிக்கா சீனா போட்டி உச்சிக்கு சென்றிருந்தது. இரு வல்லரசுகளும் வர்த்தகம் மற்றும் தொழில்நுட்பத்தில் மோதிக்கொண்டிருந்தன. ரஷ்யா உக்ரைன் யுத்தத்தில் ஆழமாக மூழ்கி கிடக்கிறது. ரஷ்யாவுக்கு உலகின் ஆதரவு தேவைப்படுகிறது. ஆப்கானிஸ்தான் தாலிபான் ஆட்சியில் குழப்பத்தில் உள்ளது. மத்திய ஆசிய நாடுகளின் கவலை அதிகரிக்கிறது. பாகிஸ்தான் மிகப்பெரிய அரசியல் குழப்பம் மற்றும் பொருளாதார நஷ்டத்தில் மூழ்கி தத்தளிக்கிறது. அது சர்வதேச அரங்கில் ஒரு பலவீனமான நாடாக நிற்கிறது. இந்த சூழலில் ஒரு வார்த்தை, ஒரு வரி, ஒரு பார்வை கூட உலக அரசியலை மாற்றக்கூடும். ஏனென்றால் அங்கு வந்திருந்த ஒவ்வொரு நாட்டு தலைவரும் தங்கள் நாட்டு அரசியலை சமாளிப்பதற்காக பேசியதை விட உலக அரங்கில் தங்கள் இடத்தை பதிவு செய்வதற்காகவே வந்திருந்தனர். இந்த சூழலை மிக நுட்பமாக புரிந்த இந்தியா இந்த மேடையை யாருக்கும் எந்தவித சமரசமும் இன்றி மிக கணக்கிட்டு பயன்படுத்தியது. கால்குலேட்டட் மூவ். ரஷ்யாவின் நிலைப்பாடு. இந்த மாநாட்டிற்காக ரஷ்யா இந்தியாவிற்கு ஒரு சேஃப் ஸ்பேஸ் கொடுத்தது. ஏன்? ஏனெனில் ரஷ்யாவின் முக்கிய கவலை அதன் தெற்கு எல்லையில் உள்ள ஆப்கானிஸ்தான் மூலம் வரும் பயங்கரவாத நுழைவுதான். உக்ரைன் போரில் கவனம் சிதறியுள்ள ரஷ்யாவுக்கு தெற்கிலுள்ள இந்த அச்சுறுத்தல் மிகப்பெரியது. இந்தியா அந்த கவலைக்கு தன்னுடைய கொள்கையின் நேரடியான பதிலை வழங்கியது. Zero Tolerance, பூஜ்ஜிய சகிப்புத்தன்மை. இதன் மூலம் பயங்கரவாதத்தை ஒழிப்பதில் இந்தியா ரஷ்யாவுக்கு ஒரு நம்பகமான கூட்டாளியாக இருக்கும் என்ற உறுதியை சர்வதேச அரங்கில் பதிவு செய்தது. ஜெய்சங்கர் வைத்த மையக் கருத்து, பயங்கரவாதத்தில் எந்த வடிவிலும் பூஜ்ஜிய சகிப்புத்தன்மை இருக்க வேண்டும். Zero tolerance to terrorism in all forms. இந்த வரி சாதாரணமானதல்ல. இது வெறும் பேச்சல்ல. இது ஒரு ராணுவ எச்சரிக்கை, ஒரு சட்ட எச்சரிக்கை, ஒரு ராஜதந்திர எச்சரிக்கை. இந்தியா இது போன்ற வார்த்தைகளை பயன்படுத்துவது மிக குறைவு. ஏனெனில் இந்தியா பொதுவாக பேச்சுவார்த்தை மேடையையே விரும்பும். ஆனால் இன்று ஒரு பிரதிதம் கூட பொறுத்துக் கொள்ள மாட்டோம் என்று இந்தியா பேசுகிறது என்றால் அதன் பொருள் மிக தெளிவாக உள்ளது. ஆனால் இந்த வார்த்தையை S C O மேடையில் அங்கு இருந்த பாகிஸ்தான் பிரதிநிதிக்கு முன்னால் சொல்வதே, அதுதான் இந்த வரியின் தீவிரத்தை உலகுக்கு பறைசாற்றியது. இந்தியா இந்த பேச்சின் மூலம் இனி பாகிஸ்தானின் பயங்கரவாதத்தை தன்னுடைய உள்நாட்டு பிரச்சனையாக கருதப்போவதில்லை, இது சர்வதேச பிரச்சனை, உலகத்தின் பிரச்சனை என்று பிரகடனப்படுத்தியுள்ளது. இதன் மூலம் பயங்கரவாதத்தை ஆதரிக்கும் எந்த ஒரு நாடும் எஸ்சிஓவின் நோக்கத்தையே மீறுகிறது என்ற ஒரு வலுவான நெறிமுறை அடிப்படையை, மாரல் கிரவுண்டை இந்தியா உருவாக்கிவிட்டது.
இந்த கேள்வி மிக முக்கியம். ஏன் அவர் பாகிஸ்தான் என்று சொல்லவில்லை? ஏன் அவர் பாகிஸ்தானால் ஆதரிக்கப்படும் பயங்கரவாதம் என்று நேரடியாக கூறவில்லை? ஏனெனில் இது ஒரு சர்வதேச சூழ்ச்சி வலை, இன்டர்நேஷனல் ட்ராப், ஒரு ராஜதந்திர பொறி, டிப்ளமேட்டிக் ட்ராப். ஒரு நாட்டை நீங்கள் நேரடியாக குற்றம் சாட்டினால் அந்த நாடு உடனடியாக செல்ஃப் டிஃபென்ஸ் வேர்ட்ஸை பயன்படுத்தி தன்னை நிரபராதி போல காட்டிக்கொள்ளும். இது இந்தியாவின் உள்நாட்டு அரசியல் பிரச்சாரம் என்று சொல்லி எளிதில் தப்பிக்க பார்க்கும். ஆனால் ஜெய்சங்கர் பயன்படுத்திய அன்னேம்டு கிரிட்டிசிசம், பெயர் குறிப்பிடாத விமர்சனம், இது பாகிஸ்தானை இன்னும் மோசமான சட்ட ரீதியான நிலைக்கு தள்ளுகிறது. உலகத்தின் கவனம். பெயர் குறிப்பிடாததால் உலக நாடுகள் அனைத்தும் சரி, யார் இந்த பயங்கரவாதத்தை ஆதரிக்கிறார்கள் என்று யோசிக்கின்றன. உலகின் கவனத்தையும் சந்தேகத்தையும் அது பாகிஸ்தான் மீது திருப்புகிறது. பதிலுக்கு இடமில்லை. பாகிஸ்தான் இந்த பேச்சுக்கு பதிலளித்தால் அது நாங்கள் பயங்கரவாதத்தை ஆதரிக்கிறோம், அதனால் பதில் சொல்கிறோம் என்று ஒத்துக்கொண்டதற்கு சமம். அதனால் பாகிஸ்தான் அமைதியாக இருக்க வேண்டிய கட்டாயத்தில் தள்ளப்பட்டது. இது ஒரு ராஜதந்திர வெற்றி. இங்கேதான் பெரிய விளையாட்டு தொடங்குகிறது. ஜெய்சங்கர் சொன்ன மற்றொரு அழுத்தமான வரி, பயங்கரவாதத்தை பொறுத்தவரை எந்த சமாதானமும் இல்லை, பார்த்து கொண்டிருக்க முடியாது, வெள்ளையடிக்க முடியாது. No justification, no looking away, no white washing. இந்த வரியை ஆழமாக பார்த்தால் இது பாகிஸ்தானுக்கு மட்டுமல்ல, சீனாவுக்கான ஒரு வெளிப்படையான எச்சரிக்கை. ஏன்?
சீனா பாகிஸ்தான் எக்கனாமிக் காரிடார் C P E C எனும் பொருளாதார பாதைதான் இன்று பாகிஸ்தானின் உயிரே. அது சீனாவின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்த சூழலில் பயங்கரவாதத்தை பார்த்து கொண்டிருக்க முடியாது, நோ லுக்கிங் அவே என்று சொல்வது ஐநாவில் பாகிஸ்தானின் பயங்கரவாதிகளை பாதுகாக்கும் சீனாவுக்கான சுட்டிக்காட்டிய அம்பு. SCO மேடையில், அதுவும் ரஷ்யா மற்றும் சீனாவின் ஆதிக்கம் கொண்ட மேடையில், சீனாவை அதன் மறைமுக ஆதரவுக்காக இவ்வளவு நேரடியாக தாக்கியதே ஒரு பெரிய சம்பவம். இந்த உரை இந்தியாவின் புதிய வெளிப்படையான துணிச்சலை காட்டுகிறது. உரையில் இடம்பெற்ற மிக முக்கியமான வார்த்தைகள் இவை. இந்தியா நிரூபித்து காட்டியது, ஆஸ் இந்தியா டெமான்ஸ்ட்ரேட்டட். இந்தியா என்ன நிரூபித்து காட்டியது? அதுதான் இந்திய ராணுவம் பாலக்கோட்டில் நடத்திய ஏர் ஸ்ட்ரைக் குறிக்கும் Operation Sindoor one point zero சம்பவம். இந்த வரி நேரடியாக பாலக்கோட்டை நினைவுறுத்துகிறது. அப்போது இந்தியா சர்வதேச அழுத்தத்தை புறக்கணித்தது, லைன் ஆஃப் கண்ட்ரோல் கட்டுப்பாட்டு கோட்டை தாண்டி சென்றது, பயங்கரவாத முகாம் அழிக்கப்பட்டது, உலகின் கவனத்தை கவர்ந்தது. அந்த வரியுடன் சேர்ந்தே எங்கள் மக்களை பாதுகாக்கும் உரிமை எங்களிடம் உள்ளது என்று சொல்வது, இது ஐநாவின் சட்டப்பிரிவு ஐம்பத்தி ஒன்றை Article fifty one of the Charter தன்னை பாதுகாத்துக் கொள்ளும் உள்ளார்ந்த உரிமை, inherent right of self defence என்பதை பதிவு செய்கிறது. இதுதான் India's legal architecture for future strikes, வருங்கால ராணுவ தாக்குதலுக்கான இந்தியாவின் சட்டபூர்வ கட்டமைப்பு. இனிமேல் இந்தியா எல்லை தாண்டி ராணுவ நடவடிக்கை எடுத்தால் அதை நியாயப்படுத்த இந்த உரை ஒரு முக்கிய ஆதாரமாக இருக்கும். இது மிக முக்கியமான பகுதி. இந்தியா அமைத்துள்ள ராஜதந்திர சட்டப்பொறி வியூகம் இதுதான். ஐநா, SCO போன்ற முக்கிய சர்வதேச தளங்களில் எங்கள் மக்களை பாதுகாக்க தற்காப்பு நடவடிக்கை எடுப்போம் என்று முன்கூட்டியே பதிவு செய்து விடுகிறது. உலகமே அதை அமைதியாக கேட்டுக்கொள்கிறது. பாகிஸ்தான் ஒருவேளை மீண்டும் ஒரு பெரிய தவறு செய்தால் இந்தியா பதிலடி கொடுக்கும்போது அது பயங்கரவாதத்திற்கு எதிரான நியாயமான தற்காப்பு நடவடிக்கை என்று உலக நாடுகள் இந்தியாவுக்கு எதிராக பேச முடியாது. இந்தியா தன் பாதுகாப்பிற்காக செயல்படுவதை சட்டம் அனுமதிக்கிறது என்று இந்த உரை மூலம் முன்கூட்டியே பதிவு செய்துவிட்டது. இதுதான் இந்தியாவின் புதிய பாதுகாப்புக் கொள்கையின் சாரம். சீனா எஸ்சிஓவை தனது பிஆர்ஐ காரிடாராக மாற்ற முயற்சித்தது. ஆனால் ஜெய்சங்கர் மிக நுட்பமாக எஸ்சிஓவை அதன் மூல மேண்டேட்டுக்கு திருப்புகிறார். பயங்கரவாதம், பிரிவினைவாதம், தீவிரவாதம் ஆகிய த்ரீ ஈவில்ஸை மீண்டும் எஸ்சிஓவின் கோர் அஜெண்டா ஆக்கினார். இதன் மூலம் இந்தியா எஸ்சிஓவில் தனது செல்வாக்கை வலுப்படுத்தியது. மத்திய ஆசிய நாடுகளின் சர்வதேச நலன்களை இந்தியா தனது நிலைப்பாட்டின் மூலம் பிரதிபலிக்கிறது. சீனா, ரஷ்யா ஆதிக்கம் செலுத்தும் அமைப்பில் ஜெய்சங்கர் வைத்த மற்றொரு கோரிக்கை, எஸ்சிஓவின் உத்தியோகபூர்வ மொழிகளில் ஒன்றாக ஆங்கிலம் இருக்க வேண்டும். இது வெறும் மொழி பிரச்சினை அல்ல. இது நடந்தால் சீனா மற்றும் ரஷ்யாவின் ஆதிக்கம் குறையும். மத்திய ஆசிய நாடுகள் ஆங்கிலத்தின் மூலம் இந்தியாவுடன் நெருங்குவார்கள். எஸ்சிஓவில் அதிகாரச் சமநிலை, பவர் பேலன்ஸ் இந்தியாவின் பக்கம் மெதுவாக மாறும்.
இது ஒரு சைலண்ட் டிப்ளமேட்டிக் பாம்ப். அமெரிக்கா இந்தியாவுக்கான தனது ஆதரவை கூட்டியது. இந்த நடவடிக்கையை துல்லியமானது, தொழில்சார் பரிணரி என்று பாராட்டியது. ஏனெனில் அமெரிக்காவுக்கு ஆசியாவில் சீனாவுக்கு எதிராக இந்தியா ஒரு வலுவான, நிலையான சக்தியாக இருக்க வேண்டும். ரஷ்யா இந்தியாவுக்கு இந்த மேடையை முழுமையாக கொடுத்தது. ஏனெனில் ஆப்கானிஸ்தான் எல்லை கவலைகள், தீவிரவாத அச்சுறுத்தல்கள் போன்றவற்றில் ரஷ்யாவுக்கு இந்தியாவின் வலுவான குரல் தேவை. பாகிஸ்தானின் துணை பிரதமர் இஷாக் தார் ஏன் இந்த உரையை பற்றி பதிலளிக்கவில்லை? ஏனெனில் அது ஒரு பொறி. பதிலளித்தால் அது இந்தியாவின் குற்றத்தை உறுதி செய்வதாக ஆகிவிடும். சீன ஊடகங்கள் ஏன் இதை பற்றி ஒன்றும் சொல்லவில்லை? அவர்கள் ஒரு வார்த்தை பேசினாலும் அது இந்தியாவின் கருத்தை உறுதிப்படுத்தும். அதனால் மௌனம். இந்த மௌனமே இந்தியாவின் மிகப்பெரிய வெற்றி. Operation Shendur two point zero எப்போது? அது எப்போது நடக்கும்? அது நடக்குமா? இது நூறு சதவீதம் உறுதியல்ல. ஆனால் ரெண்டு சாத்தியங்கள் உள்ளன. தூண்டப்பட்ட பதில். பாகிஸ்தான் மீண்டும் ஒரு பெரிய பயங்கரவாத தவறு செய்தால் இந்தியா தயக்கமின்றி கனமான பதிலடி கொடுக்கும். திட்டமிட்ட முழுவுரிய நடவடிக்கை. நேரம், உளவு தகவல் மற்றும் உலக நாடுகளின் மனநிலையை பார்த்து இந்தியா மிக துல்லியமான தாக்குதலை நடத்தலாம். ஆனால் ஒன்று உறுதி, இந்தியா தயாராக உள்ளது. சட்ட ரீதியாகவும் ராஜதந்திரமாகவும் ராணுவ ரீதியாகவும் இந்தியா அதற்கான அடித்தளத்தை இந்த S C O உரை மூலம் உருவாக்கிவிட்டது. இந்தியா உலக அரசியலில் இனி ஒரு சைலண்ட் ஸ்பெக்டேட்டர் அல்ல, அது ஒரு மேஜர் பவர். தன் உரிமையையும் தன் பாதுகாப்பையும் சட்ட ரீதியாகவும் ராணுவ ரீதியாகவும் வலிமையாக கொணுகிறது. இந்த மாற்றத்தை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? எஸ்சிஓவில் இந்தியா எடுத்த நிலைப்பாடு சரியானதா? உங்கள் கருத்து என்ன? கமெண்டில் பதிவு செய்யுங்கள். ஜெய்ஹிந்த்.